ரகம் அது? இது சும்மா சாதா இதுதான் 50ன்னு நினைக்கிறேன்.
போடுங்க போடுங்க.
இது கள்ளி மடையான்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
என் பேர் வந்து ராமமூர்த்தி, PV Ramamurthy, Chettipathu, Trichy, இது தண்டாங்குறை வட்டம், தஞ்சாவூர் தாலுக்கா, தண்டாங்குறை வட்டம், செட்டிப்பத்து கிராமம். நான் வந்து ஒரு 16 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஆரம்பத்தில் வந்து ஒரு 2 வருஷம் சாதா நெல் நட்டு பார்த்தேன். அது ஒன்றும் சரியாக வரல. டிஎன்சியில் கொண்டு போடுற மாதிரி இருந்துச்சு. இது ஏன் அங்கே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து 2007 2008 வந்து சாதாரண விவசாயம்தான் இயற்கையில் செஞ்சு சென்ட்ரலில் கொண்டு போட்டோம். 20க்கு அப்புறம் வந்து பாரம்பரிய நெல் நட ஆரம்பித்தோம். நட்டுட்டு விற்பனை பண்ண முடியல. ஒரு வருஷம் வரைக்கும் 60,000 ரூபாய் நட்டு அரிசியை நெல்லாவே வச்சுருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பல இடங்கள்லாம் நம்ம போய் வந்து மீட்டிங்கெல்லாம் போயிட்டு வர்றப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்ஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்படி இப்படி மாற்றி செய்யலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் எல்லாம் அரிசி ஆக்க ஆரம்பித்தேன், அவல் ஆக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் மார்க்கெட்டு பிடிச்சிக்கிச்சு. கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே கொட்டி கொடுக்கறது, நேரடியாகவும் வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படி வர முடியாதவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா நாங்கள் பார்சலில் அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்க பணம் நமக்கு போட்டுடுறாங்க அக்கௌண்ட்டில். அப்புறம் இந்த நெல்லெல்லாம் தூக்கி தூக்கிக்கிட்டு போய் அரைக்கிற வேலை ஒரு பெரிய சிரமமாக இருந்துச்சு. ஒரு மூட்டை அரைக்க போனாலும் ஒரு 200 ரூபா 300 ரூபா செலவாயிடுது. பார்த்தேன், அது இப்படியெல்லாம் போய் செலவு பண்ணி மிச்சப்படாதேன்னுட்டு கோயம்புத்தூர் போய் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு மிஷினே மினி ரைஸ் மில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதில் அரைச்சி தான் யார் கேட்டாலும் உடனே கேட்டாலும் கேட்கலைனாலும் அரிசி ரெடியாக இருக்கும். அப்படியே இல்லைனாலும் உடனே அரைச்சி காலையில் ரெடி பண்ணி அரைச்சி சாயந்தரம் கொண்டு போய் பார்சல் கொடுத்துருவேன். இப்போ இது வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் சிரமங்கள்லாம் குறைஞ்சிருச்சு.
சரிங்கய்யா, நீங்கள் வந்து இப்போ வீட்லேயே ஒரு மில்லு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு காலத்தில் வந்து ரைஸ் மில்லுக்கு போகிறதுக்கு வண்டி கட்டிட்டு
வண்டி கட்டணும், மாடு கட்டணும் தேக்க. இப்போ மாடு எல்லாம் அத்து போச்சு. டிராக்டரு இல்லைன்னா ஆட்டோ கிட்டோ அது மாதிரி போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஏகப்பட்ட செலவாயிடுது.
அந்த மாதிரி போகிறதுக்கு மத்தியில் நீங்கள் வந்து ஒரு வீட்லேயே ஒரு மினி மில் ரைஸ் மில் வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம், மினி ரைஸ் மில் வாங்கி வச்சுருக்கோம்.
இது வந்து எங்கே வாங்குனீங்க?
இது வந்து நான் கோயம்புத்தூரில் வாங்கினேன்.
ஆ
நேரடியாகவே போய் யாரும் புரோக்கர்லாம் அழைச்சிக்கிட்டு போகல, நானே போனேன் நேராக.
சரிங்க. ஆ
ஒரு 2, 3, 4 கடையை பார்த்தோம்.
ஆ
ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாடலாக வச்சுருந்தாங்க.
சரிங்க
எனக்கு பிடிச்சது இந்த ரக ஐட்டம் தான் பிடிச்சது.
சரிங்க.
இதை பிடிச்சோன்னா அப்புறம் இதை விலையை பேசி இது ஒரு 34,000 ரூபாய்க்கு 34,000க்கு வாங்கிட்டேன்.
ம். 34,000க்கு வாங்குனீங்களா? சரிங்க.
அப்புறம் அவங்களே எல்லாம் பார்சல் போட்டு தஞ்சாவூர் அனுப்பி விட்டாங்க.
ம். ஆ ஆ ஆ.
நாங்கள் தஞ்சாவூர் போய் டூ வீலர்லேயே ஏற்றிக்கிட்டு வந்துட்டோம்.
சரி சரி
இதுக்கு வாடகை மட்டும் ஒரு 500 ரூபா கொடுத்தோம் அங்கேருந்து வர்றது கோயம்புத்தூர்லேருந்து.
சரி.
மற்றபடி இங்கே தஞ்சாவூர் போயெலாம் எடுக்கிறதுக்கு ஆட்டோலாம் எடுக்கலை, சும்மா டூ வீலரில் தூக்கி வச்சுக்கிட்டு வந்துட்டோம்.
ஆ வந்துட்டீங்க.
கொண்டு வந்து போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
ஒரு மணிக்கு வந்து 120 கிலோ அரைக்கிது.
ஓஹோ. ஒரு மணிக்கு 120 கிலோ அரைக்குது.
ஆ
இப்போ கோயம்புத்தூரில் போயிட்டு நீங்கள் நேரடியாக வாங்குனீங்க, 34,000த்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ
இப்போ வந்து இதில் மோட்டார் வந்து எத்தனை ஹார்ஸ் பவர் மோட்டருங்க இது?
மோட்டார் வந்து 3 horse power.
3 horse power motor.
Crompton motor.
ஆ
அவங்க நாங்கள் கிராம்டன் மோட்ரு வேணும்னு கேட்டே வாங்கினோம். இது வேறு மோட்ரு வச்சுருப்பாங்க, அந்த மோட்டர்லாம் சமயத்தில் ஏதாச்சும் ஆகிடும்.
சரி சரி.
அதனால் அந்த மோட்டார் வேண்டாம், எங்களுக்கு கிராம்டன் மோட்ரு போட்டு கொடுங்கன்னு சொல்லி கிராம்டன் மோட்ரு போட்டு வாங்கினோம்.
ஆ. ஆக இப்போ வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த 2 பேஸ் கரண்ட்லேயே சிங்கிள் பேஸு ஓடுது,
சிங்கிள் பேஸு, வீட்டு கரண்ட்லேயே ஓடிடுது. ஒன்றும் கரண்ட்லாம் ஒன்றும் ரொம்ப சார்ஜெல்லாம் இல்லை.
பெரிய அளவுக்கு இல்லை.
சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு பணம் கட்டுறதோட ஒரு 20-30 ரூபா கூட போகுது, அவ்வளோதான்.
ஆ சரிங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ வீட்லேயே அரைச்சி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்
பாரம்பரிய நெல்லில் 3-4 வகை இருக்குது. கருப்பு, சிகப்பு, வெள்ளை, பழுப்பு இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு கருப்பு கவுனி இருக்குன்னு வச்சுங்க.
ஆ
கருப்பு கவுனியை நீங்கள் அரைக்கும் போது எப்படி இதை வந்து பாலிஷ் பண்ணுதா, செமி பாலிஷ் பண்ணுதா, அது கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
இது வந்து இதில் வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க முழு கருப்பு வராது. கருப்பு கவுனியில் செமி பாலிஷாக வருது.
ஆ சரி.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு, கஞ்சி வைக்கவும் நல்லாயிருக்கு.
ஆ ம்.
அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா, சேப்பு கவுனி, 60 குருவை இதெல்லாம் அந்த சிகப்பு அரிசி எல்லாமே அரைக்கிறது கொஞ்சம் செமி பாலிஷாக தான் வருது.
ஆ
ஒரு லேயர் மட்டும் எடுபட்டுருது.
ஆ
எடுபட்டாலும் இப்போ விரும்பிய மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க,
ஆக ஆக லேயர் எடுத்தால் தான் மக்கள் விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க, விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க.
விரும்பி வாங்குறாங்க. அது அந்த உரிச்சு கொண்டாந்து வைக்கிறப்ப எனக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட விற்காமல் கிடக்கு.
சரி சரி.
இப்போ இது வந்து அரைக்க அரைக்க போய்கிட்டே இருக்குது.
ஓ அப்படியா?
வந்து வீடு தேடியே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ.
அப்படி இல்லைனாலும் வெளியிலேருந்து நிறையா ஃபோனில் கேட்பாங்க.
சரி.
கேட்டாங்கன்னா உடனே கொண்டு போய் பார்சலில் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ சரிங்க. இப்போ இந்த மிஷின் வாங்கியிருக்கீங்க, வீடுல அரிசி கேட்குறவங்களுக்கு அரிசியாக மாற்றி கொடுத்துட்ருக்கீங்க.
ம். ஆ ஆமாம், 2 வருஷம் ஆக போகுது.
இப்போ 2 வருஷமாக ஓட்டுறீங்களா? இந்த 2 வருஷத்தில் இதில் வந்து ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஏதாவது ரிப்பேர் அந்த மாதிரி?
அதெல்லாம் ஒன்றும் மெயின்டெனன்ஸ் இல்லை. அடி ஏதாவது போணுச்சுன்னா ஒரு கல் கில்லு இருந்து உள்ளே தட்டி விடுச்சுன்னா அந்த உள்ளே உள்ள சல்லடை மட்டும் கொஞ்சம் ஓட்டை விழுந்துடும்.
ஆ
அப்போ ஓட்டை விழுகிறப்ப என்ன பண்ணும், தவிட்டில் போயிடும் அரிசி.
ஆ ஆ.
நம்ம நெல்லை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டு அரைச்சோம்னா அந்த சல்லடை பிரச்சனையும் இருக்காது.
ம்.
ஒரு வாட்டி ஏதோ கல் மண் போய் ஒரு சல்லடை கொஞ்சம் போயிடுச்சு.
சரி
அப்புறம் உடனே ஃபோன் பண்ணி சல்லடை அங்கே கோயம்புத்தூர்லேருந்து வர சொல்லி வாங்கி ஸ்டாக்கில் வச்சுக்கிட்டேன்.
சரி.
2 சல்லடையாக வாங்கி வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த சல்லடையை போட்டதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
நீங்களே மாற்றிடுவீங்களா? நீங்களே மாற்றிடுவீங்களா?
நாங்களே மாற்றிடுவோம், நாங்களே எல்லா வேலையும் பார்த்துக்குவோம்.
சல்லடையை நீங்களே மாற்றிடுவீங்க.
எல்லாமே நாங்கள் மாற்றிக்குவோம்.
ஆக நீங்கள் சொல்கிறத பார்த்தா எளிய தொழில்நுட்பம் மாதிரி தெரியுது.
ஆமாம், எளியில் தொழில்நுட்பம் நமக்கு மெக்கானிசம்லாம் கொஞ்சம் தெரியும்.
ஆ
ஆயில் இன்ஜினு, மோட்டாரு எல்லாமே கொஞ்சம் மெக்கானிசம் தெரியும்.
சரி. இப்போ நீங்கள் 34,000 வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரேட்டா?
ஆமாம், இது 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரேட்டு.
சரி, இப்போ நம்ம பசுமை சாரலில் நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி மிஷின் எனக்கு தேவைப்படுதுன்னு உங்களை தொடர்பு கொண்டாக்கா நீங்கள் எங்கே கிடைக்குதுன்னு முகவரி அவங்க கொடுத்துருவீங்க.
தொடர்பு கொண்டாக்கா நாங்கள் தகவல் கொடுத்துருவோம்.
கோயம்புத்தூரில் வாங்குனீங்க.
கோயம்புத்தூரில் வாங்கினோம்.
சரி. இப்போ நீங்கள் இப்போ 2 வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இப்போ பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம், பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறவங்க நான் மிஷின் வச்சுருக்கிறத தெரிஞ்சு வந்து அரைச்சிக்கிட்டு போகிறாங்க.
அரைச்சிட்டு போகிறாங்க. ஓ, உங்களுக்கு தேவைக்கு போக வெளியிலே அரைச்சி கொடுக்குறீங்களா?
வெளியிலையும் அரைச்சி கொடுக்குறோம். நம்ம இயற்கை விவசாயிங்க நம்ம வச்சுருக்கோங்கிறது தெரிஞ்சு ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் வந்து 20 கிலோமீட்ரு 30 கிலோமீட்டர்லேருந்தெல்லாம் வந்து இங்கே வந்து அரைச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ. ஓ, அந்த மாதிரி சேவை பண்ணுறீங்க.
ஆமாம், அந்த உண்டு.
அப்படிங்கும்போது என்ன ரேட்டுக்கு ஒரு கிலோ எவ்வளோவுக்கு அரைச்சி கொடுக்குறீங்க?
நாம் வந்து ஒரு கிலோ 2 ரூபாய்க்கு உரித்து கொடுக்குறோம்.
பரவாயில்லையே, ரொம்ப நியாயமான விலையில விற்று கொடுக்குறீங்க.
ம். ஆமாம் ஆமாம், நமக்கு கரண்ட்டு சார்ஜுக்கு இருந்தால் போகிறோம் அப்படின்னு ஒரு 2 ரூபா ரேட்டுக்கு வச்சு கொடுப்போம். அதுவும் ரொம்ப வேண்டியப்பட்ட ஆளாக இருந்தாக்கா அதுவும் கூட வாங்க மாட்டோம்.
ஆக நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா இந்த மாதிரி வீட்லேயே ஒரு மினி அரவை மில் வைக்கணும்னு தேடுதல் வேட்டை உள்ளவங்களுக்கு இந்த மிஷின் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்கிறீங்களா?
ம். ஆ ஆமாம், வரப்பிரசாதம் தான். இதனால் நமக்கு ரொம்ப சௌகரியம் இருக்குது. ரொம்ப செலவு கம்மியாகிடுது. வெளியில் போனோம்னா உங்களுக்கு ஒரு மூட்டைக்கு அங்கே 150 ரூபா கொடுத்து அரைக்கணும். இதை கொண்டு போய் நம்ம அங்கே கொண்டு வைக்கணும். அன்றைக்கே அரைச்சி கொடுக்கலன்னாக்கா அடுத்த நாள் போய் எடுக்க போகணும். இது 2 வாடகை கொடுக்கணும். கொண்டு போய் வைக்கிற அன்னைக்கு ஒரு வாடகை, மறுபடியும் எடுக்கிற அன்னைக்கு ஒரு வாடகை. இதுலேயே ஏகப்பட்ட காசு போயிடுது.
சரிங்க சார்.
இப்போ அந்த செலவெல்லாம் நமக்கு இல்லை.
சரிங்க சார்.
அந்த செலவு நம்ம கரண்ட்டுக்கு கட்டிக்கலாம்.
சரி, ரொம்ப சிறப்புங்கய்யா.
ஆ,
ரொம்ப அழகாக தெளிவாக உங்கள் அனுபவத்தை அழகாக சொல்லிட்டீங்க. அந்த வகையில் Pasumai Saral சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உங்கள் ஃபோன் நம்பரை அப்படியே நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 89 40 62 68 67.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. நம்ம நேயர்கள் யாரும் ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் விவரங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் அன்பான வேண்டுகோளை நான் விடுக்கிறேன்.
ஆ, அவங்களுக்கு நாங்கள் தகவல் கொடுப்போம், பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
ஆ, சரிங்க சார். வணக்கம் வணக்கம்.